அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகா ஆலயம் மற்றும் சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அடுப்பில்லாத சமையல்ங்கிற பதிவில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ரெசிபி 12வது ரெசிபி. இதற்கு பேர் பாகற்காய் பச்சடி. யாருக்கெல்லாம் நன்று? சுகர் பேஷண்ட், நீரிழிவு நோயாளிகள், அல்சர், பிபி பேஷண்ட், இரத்த கொதிப்புள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு மாமருந்து. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வெள்ளை பாகற்காய் அல்லதுன்னா பொடி பாகற்காய், இல்லை சில ஊர்களில் பெரிய பாவக்காய் தான் கிடைக்கும் சார்பாங்க. சரி பரவாயில்ல, பாவக்காய் எடுங்க ஒரு 100 கிராம், பீட்ரூட் ஒரு 300 கிராம், இஞ்சி ஒரு 50 கிராம், எலுமிச்சை ஒரு 5, இந்து உப்பு ஒரு ஸ்பூன். இந்த பாகற்காயை நறுக்கி விதையெல்லாம் எடுத்துட்டு பொடியை நறுக்கிடுங்க. எலுமிச்சை பழம் சாறு அடித்து அதில் ஊற போட்டுருங்க. பீட்ரூட்டை தகடு தகடாக ஸ்லைஸ் பண்ணி எடுங்க. அதில் இஞ்சி சாறு விடுங்க, அதுலேயும் எலுமிச்சம்பழ சாறு விடுங்க. கொஞ்ச நேரம் ஊறின பிறகு இந்த பாகற்காய் ஊறினது இதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்துருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு பாகற்காய் பச்சடி ரெடி. முதலில் இது கேட்கக்கூடியது சுகர் பேஷண்ட். எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை, அளவே கிடையாது. வயிறு பார்த்து போதுமாப்பா நிப்பாட்டு அப்படின்னு சொன்னால் போதும், அந்த அளவுக்கு சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு அருமையான உணவு. ரத்தத்தை சுத்திகரிக்கிறது, பியூரிஃபிகேஷன் ஆஃப் பிளட். குடல் புழுக்களை வெளியேற்றுகிறது. மலக்குடல் பெருங்குடல் எல்லாம் சில நேரம் கிருமிகள் இருக்கும், குறிப்பாக சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இருக்கும். இந்த மலம் போகும்போது பூச்சியெல்லாம் போகும். ஸோ இந்த மலக்குடலில் கழிவு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அடித்து வெளியே கொண்டு போயிடும். ஒரு அருமையான போசாக்கான காப்பாற்றக்கூடிய அல்சர், பிபி, சுகர்காரங்களுக்கு ஏற்ற உணவு இந்த பாகற்காய் பச்சடி. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.